வணக்கம். வடமராட்சி தான் அந்த கலைகளுக்கு பெயர் போன இடம் என்று சொல்லப்படுகிறது. அந்த வகையிலே இந்த வடமராட்சியிலே பிறந்து வளர்ந்த ஒரு கலைஞர், அதாவது மிருதங்க கலைஞர், அவர்களைத்தான் நாங்கள் இன்றைக்கு எங்களுடைய நேர்காணலிலே சந்திக்க இருக்கிறோம். கரவெட்டி வடக்கு என்ற பிரதேசத்தைச் சேர்ந்த கந்தப்பு மாணிக்கம் என்ற ஐயாவை நான் இன்றைக்கு உங்கள் முன் நேரலையாக கொண்டு வர இருக்கின்றேன். அவரை தொடர்ந்து அவர். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
உங்களை இன்று சந்தித்ததிலே நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன்.
ஆ
ஒரு கரவெட்டி வடக்கை பிறப்பிடமாக, வ பிறப்பிடம் புகுந்த இடம் எல்லாமே ஒன்றாக இருக்கின்ற ஒரு பிரதேசத்தில் வசித்து வார கலைஞர்.
ஆ ஆ உண்மை. ஓ
அதனால் உங்களுடைய இந்த மிருதங்க மிருதங்கம், டோல்கி, தபேலா எல்லாமே வாசிப்பீங்க.
ஓ தபேலா எல்லாம் எல்லாம் வாசிப்பேன்.
இப்போ இந்த மிருதங்கம், டோல்கி, தபேலா இதில் உங்களுக்கு முதல் முதல் நீங்கள் வாசித்த கருவி எது?
ஓ மிருதங்கம் தான் பழகினேன் முதல்.
மிருதங்கம் நீங்கள் முறைப்படி பயின்றீர்களா?
பை முறைப்படி அதுதான்.
முறைப்படியே பயின்றீர்களா அல்லது கேள்வி ஞானத்திலே
வேண்டாம், இல்லை இல்லை இல்லை, ஒரு பழகினேன், ஒரு குருகுல பழகினேன்.
பழகினீங்க? ஆ, எந்த இடம் அப்படி உங்களோட சிறு வயது பிராயமா அல்லது?
ஒரு பத்து வயசில் ஸ்டார்ட் பண்ணாங்க.
ஆ,
பத்து வயசுல அதிலே இருந்து தொடர்ந்து அந்த கருவியோடு இருக்கிறேன்.
பத்து வயதிலே தொடங்கின பயணம்.
தொடர்ந்து பயன் வாசிப்பு இப்போ வாசித்து கொண்டே இருக்கிறேன்.
பத்து வயதில் நீங்கள் ஆரம்ப குரு என்றால் யாரை சொல்லுவீர்கள்?
ஆறு நான் மூணு மூன்று குருகுல படிக்கிறேன்.
மூன்று குரு விட்டு.
மூன்று குருவில் ராமநாத இசைக்குழு யாழ்ப்பாணம், மற்றது பட்டுக்கோட்டை தம்பி பிள்ளை மாஸ்டர் ரெண்டு அவர்கிட்ட பழகினேன்.
ஆ
கடைசியாக மேலடி திராசு உண்டு அவர்கிட்ட பழகினேன்.
ஆ
அப்படியே மூன்று
அப்போ நீங்கள் அந்த பிரபல்யமான மூவர் உங்களுடைய குருவாக இருந்திருக்கிறார்கள்.
இருக்கிறார்கள். அவர்கள் இறந்தும் போனார்கள். இப்போ நான் தான் இருக்கிறேன்.
அது சரி, சந்தோஷம். நீங்கள் சிறு வயதிலிருந்து பிறகு பின்பு என்ன மாதிரி அடுத்தடுத்து என்ன கருவிகளை பயின்றீர்கள்?
அதுக்கு பிறகு தான் தவையில் டோல்கி, அதில் இசை நாடகம் அதற்கு போகிறது.
ஆ,
சத்யான் சாஸ்திரி, ஹரிச்சந்திரா அதில் ரெண்டாம் மிருதங்கம், தபேலா இதில் டோல்கி அது ரெண்டா இசை நாடகம் அதில் வாய்ப்பேன்.
இசை நாடகத்துக்கு தபேலா, டோல்கி மிருதங்கம்,
ஓ அது தபேலா தபே மிருதங்கம் எல்லாம் வாய்ப்பேன். மற்றது இசை நாடகம், இந்த இந்த நாடகங்களுக்கு இன்னிசை நாடகங்களுக்கு காதாங் காதாங்குத்து அதுகளுக்கெல்லாம் டோல்கி தான் வாசிப்பேன்.
டோல்.
தபையெல்லாம் வாசிக்கிறது. அப்படி மூன்று தவிலும் வாசிக்கிறேன். இப்போ தவிலும் கொஞ்சம் கொஞ்சமாக வாசித்து கொண்டு வந்துட்டேன். அதுக்கும் போகிறேன் நான்.
அப்போ இப்பொழுது நீங்கள் வாசித்து காட்டுவீர்கள் என்றால் எந்த கருவி வாசிக்கக்கூடியதாக இருக்கு?
இப்போ வாசிக்கக்கூடிய இப்போ மூணு டோல்கி வாசிப்பேன்.
டோல்கி. இப்போ டோல்கி தான் கைவசம் இருக்கிறது.
டோல்கி வாசிக்க ஓ கைவசம் இருக்கு.
அதால் நீங்கள் உங்களுக்கு பிடித்தமான ஒரு பா ஜாதியோ அல்லது பாடலுக்கு அந்த டோல்கி இருக்கா ச நேயர்களுக்காக வாசித்து காட்டுங்க.
ஆ ஓ அதை வாசிக்கிறேன்.
உங்களுடைய கலை பயணம் ஒரு நீண்ட பயணமாக இருக்கிறது.
ஓமோ
அதனால நீங்கள் இதுவரை ஏதாவது நிறைய விருதுகள் பரிசுகள் பெற்று இருப்பீர்கள்.
ஓ எல்லாமே வெற்றி செய்வேன்.
அந்த வகையில் உங்களுக்கு ம மனப்பதிவில் உள்ள விருதுகள் ப பரிசுகள் என்றால்?
எனக்கு மேலே வந்து இப்போ எனக்கு கேடிஎம் படம் அடித்து அவன் கேடியத்தை தந்தவை ஒரு விருது. மற்றது செடிக்கார அதில் ஒன்றும் வரையில்லை. மற்ற இதில் எனக்கு உங்கள் உங்களோட கலை கலாச்சார பிரிவில் பிரதேசத்தில் அதுதான் வழங்கப்படும் இனிமேல்.
பிரதேச கரவெட்டி பிரதேசம் உங்களுக்கு அந்த பிரதேச செயலகம் வழங்குகிற ஒரு அது உங்களுக்கு கிடைச்சிட்டுதா அந்த விருது? பிரதேச செயலகம் ஒன்று கலைவாரதி.
அதுக்கு அதில் எங்களுக்கு வரையில என்ன வரையில அது
இன்னும் உங்களுக்கு கிடைக்க இல்லையே. அது உங்களுக்கு கிடைக்க வாழ்த்தி கொண்டு வேறு உங்களுடைய ஒரு ஆசை அல்லது நிறைவுறாத விடயங்கள் என்றால் என்னத்தை நீங்கள் சொல்லுவீங்க?
இல்லைங்களே நாங்கள் இந்த கலைகளை தான் பொருளாச்சிக்க வேண்டியா இருக்கும்.
உங்கள் கலையில் இன்னும் என்ன சாதிக்க வேண்டும் என்று விரும்புகிறீர்கள்?
நான் இந்த சாதிக்கிறேன், இது என்னோட பிள்ளையே பழக்கி ஆளாக்கி கொண்டு போகணும்.
ஆ, உங்களுக்கு ஒரு ஒரு வழித்தோன்றல் ஒருவரை உருவாக்க அப்படி இருக்கிறார்களா?
அந்த ஆசை என்ன ஒன்று இருக்குது. படித்தோன்னே செய்ய ஒன்று ஆசை.
உங்கள் உறவு
அவரையும் இப்போ ஊக்கத்தில் வச்சு கொண்டிருக்கேன்.
ஒருவரை வைத்திருக்கிறீர்கள், அது உங்கள் உறவா அல்லது பேர்?
ஓ வச்சு கொண்டிருக்கேன். என் பேர் பேருமகன்.
அவருக்கு எத்தனை வயது?
அவருக்கு இப்போ ஆறாம் வகுப்பு படிக்கிறார், ஆறாம் ஆண்டு படிக்கிறார்.
அவரும் வாசிப்பார் டோல்கி அது.
அவர் ஜாலியாக வாசிப்பார் மிருதங்கம்.
ஆ, ஞானம் ஞானம் இருக்கு.
அவரை ஞானம் இருக்கு அவருக்கு. அவரையும் ஊக்கப்படுத்துகிறேன் நான் தான்.
உங்களுடைய அந்த ஆசையும் நிறைவேற வேண்டும்.
அவரை படிக்கிற
உங்களுடைய பேரனும் இந்த கலை பயணத்தில் தொடர்ந்து பணியாற்ற வேண்டும்.
ஓ
நாங்கள் இன்னொரு தடவை உங்களோட மிருதங்கம் தபேலா நாங்கள் ச இருக்கிற போது இன்னொரு நேர்காணலை உங்களுடன் செய்யலாம் என்று இருக்கிறோம்.
ஆ ஓ ஓ
அந்த வகையில் இந்த சிறிய ஒரு நேர நேர்காணலுக்கு உதவினதுக்கு மனமார்ந்த நன்றி ஐயா எங்களுடைய சேனல் சார்பில்.
வணக்கம்.